இலைய. நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள் என்னவென்றால், நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான். அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய, என் பக்கம் வஹி வருகிறது என்கிற கூடுதல் செய்தியை அல்லாஹ் சொன்னான். நபியும் நம்மை போன்ற ஒரு மனிதர் தானே. அதைத்தான் இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்லித் தருகிறது. குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும். சமூக மக்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நானும் உங்களை போன்ற மனிதர்தான். சபைக்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற போது எழுந்து நிற்கிற சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள், அப்படியே அமருங்க, எந்திரிக்க வேண்டாம், எனக்கு அந்த அளவுக்கு அதிக மரியாதை தர வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் என்கிற செய்தியை அடுத்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யூஹா இலைய, என் பக்கம் வஹி வருகிறது. நம்மை போன்ற மனிதருக்கு யாருக்காவது வஹி வருதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அறிமுகம் செய்கிற போது உங்களை போன்ற மனிதர் தான் நான் என்றாலும் கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? யூஹா இலைய, வஹி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்கிற செய்தி குர்ஆன்ல இல்ல. ஏன் இல்லைன்னா வஹி இறங்கணும்ல, யாருக்கு அந்த செய்தி வந்து இறங்குவது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற வரைக்கும் குர்ஆன் இறங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள்னு யாருக்கு இறக்கிறது? வஹி இறங்கினா தானே, அதை கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தா தானே. வஹியை கேட்கக்கூடிய நபரே இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்து செய்தி எப்படி குர்ஆனில் இருக்கும்? இதுவே மிக முக்கியமான ஆதாரம் என்னவென்றால், திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரம் என்று முஃபஸிரீன்கள் பதிவு செய்வார்கள். இங்கு நாம் யோசிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் என்கிற ஒரு விவாதம் இருக்கிறது. ஒரு சாரார் அப்படி மக்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யார் அப்படி சொல்வார்கள்? وَأَسَرُّوا النَّجْوَى الَّذِينَ ظَلَمُوا هَلْ هَذَا إِلَّا بَشَرٌ مِثْلُكُمْ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை போன்ற மனிதர் தான். நாயகமே, அவர்களைப் போல நீங்களும் மனிதர் தான், சம அளவில் உள்ளவர் தான், சம அந்தஸ்தில் உள்ளவர் தான் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அல்லதீன வலமோ, அநீதம் செய்தவர்கள், அநியாயக்காரர்கள் தான் அப்படி சொல்வார்கள் என்று திருக்குர்ஆனுடைய வசனம் குறிப்பிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனி சிறப்பு இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேம்பட்ட உயர் அந்தஸ்து இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை மட்டும்தான் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்ப்போம்.
இப்லீஸ் சஜிதா செய்ய சொன்னான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஆதம் நபி. அவன் சொன்னான், ஆதம் என்னை போன்ற மனிதர் தானே, என்னை போன்ற மனிதர் அல்ல, ஒரே அந்தஸ்தில் உள்ளவர் என்பது மட்டுமல்ல, எனக்கும் கீழே உள்ளவர். நான் நெருப்பு மேலோக்கி எரிகிறேன், அவர் மண் கீழே இருக்கக்கூடியவர், தாழ்ந்து இருக்கக்கூடியவர். நான் எப்படி அவருக்கு தாழ முடியும், பணிய முடியும் என்று இப்லீஸ் கேட்டான். அறிவால் யோசிக்கிற போது இந்த சிந்தனை சரியாகத்தான் இருக்கும். ஆதம் நபியை விட நான் உயர்ந்தவன் என்று சொல்வதற்கு பதிலாக இப்படி சொல்லிவிட்டால், ஆதம் நபி என்னை போன்றவர் தான், இல்லை எனக்கு கீழே என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை இருக்காது. இப்ப யாராவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நான் உயர்ந்தவன் என்று யாராவது சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்வோமா? நபி என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வோமா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்தஸ்தை கீழே இறக்கினால் அதுதான் வழி, வேற வழியே இல்லை. அரசியல்ல அதுதான் இன்னைக்கு பார்க்கிறோம்ல. ஜெயிக்க வேணும்னா, அரசியல்ல ஜெயிக்கணும்னா ஒண்ணு நாம என்ன செய்யணும், ஏதாவது களப்பணிகள் செஞ்சு சேவைகளை புரிஞ்சு நாம மக்களுக்கு மத்தியில பிரபல்யமாகணும். இல்லைன்னா எதிரில் இருக்கக்கூடியவர்களை என்ன செய்யணும், கொச்சைப்படுத்தணும், இழிவாக பேசணும், அவர்களுடைய மரியாதையை குறைக்க வேண்டும். அவர்கள் கண்ணியமான ஒரு அந்தஸ்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களினுடைய உறவை, மக்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான உறவை துச்சப்படுத்துகிற அளவுக்கு உண்டான வேலையை இவர் பேச வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். செய்தால் அவருடைய அந்தஸ்து குறைந்து போகும். அதுபோல் உண்டான வேலைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற ஒரு மனிதர் என்று சொன்னால் அது நிச்சயமாக கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவிமார்கள் குறித்து திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. யா நிசா அன் நபி இலஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. நபியின் மனைவிமார்களே, நீங்கள் மற்ற பெண்களைப் போல இல்லை. லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. ஏன்? உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணமுடித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களும் சாதாரண மனைவிமார்களைப் போல, சாதாரண பெண்களைப் போல என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு என சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது என்பதை அல் குர்ஆனே குறிப்பிடுகிறது. யா நிசா அன் நபி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. பெண்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களே, நீங்கள் மற்ற பெண்களைப் போல் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? பல்வேறு ஆதாரங்கள் அதுக்கு சொல்ல முடியும். இப்போ திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குச்சு, 4 பெண்மணிகளை மட்டும்தான் மணம் முடிக்க வேண்டும், ஐந்தாவதாக என்ன செய்யக்கூடாது, மனைவியை வைத்திருக்க கூடாது. அன்றைக்கு பல பேர் இருந்தார்கள், 9 மனைவிமார்களை வைத்திருந்தவர்கள் இருந்தார்கள், 6 மனைவிமார்களை வைத்திருந்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு வந்து விளக்கம் கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 மனைவியை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள், மற்ற மனைவியை விட்டுவிடுங்கள் என்று ஃபத்வா கொடுத்தார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 மனைவிமார்கள் இருக்கையில் ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை?
ஏன் அப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்தை தந்தான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா முடிவு செய்து விட்டான். எப்போது நபி அவர்கள் திருமணம் செய்தார்களோ அப்போது இந்த உம்மத்தினுடைய தாய்மார்களாக ஆகிவிட்டார்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபியின் மனைவிமார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த உம்மத்தினுடைய தாய்மார்கள். தாயை மனம் முடிக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலாக்கு விட்டு விட்டால் அவர்களை வேறு யாரும் மனம் முடிக்க முடியாது. மற்றவர்களுக்கு அப்படி அல்ல. 5 மனைவியை வைத்திருக்கக்கூடியவர் ஒரு மனைவியை தலாக்கு விட்டு விட்டால் இன்னொருவர் என்ன செய்யலாம், மனம் முடிக்கலாம், அதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியை தலாக்கு விட்டால் இந்த சட்டத்தின் அடிப்படையில் 4 மனைவி மட்டும் என்று வைத்திருந்தால் அந்த மீதி மனைவிமார்களுக்கு வாழ்வு கொடுக்க முடியாது. ஏன்னா எப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் முடித்தார்களோ அப்போது இந்த உம்மத்தினுடைய உம்மாவாக மாறிவிட்டார்கள். உம்மாவை என்ன செய்ய முடியாது, மனம் முடிக்க முடியாது. அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹாலிஸத்தல் லக், நாயகமே உங்களுக்கு மட்டும் சிறப்பு சலுகையாக நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், தலாக்லாம் விட வேண்டாம், இதற்கு மேல் நிக்காஹ் செய்ய வேண்டாம் என்கிற ஒரு சட்டத்தை மட்டும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களே மற்ற பெண்களை போல் இல்லை என்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மனிதர்களை போலவா? அவர்கள் நிச்சயமாக அந்தஸ்தில் சம அந்தஸ்தை உள்ளவர்கள் அல்ல என்பதை பல்வேறு ஆதாரங்களின் மூலமாக நாம் புரிய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது, லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின். இந்த வசனம் நமக்கு எல்லாம் தெரியும். திருக்குர்ஆனுடைய வசனம் இருக்கிறதே, ஒரு மலை மீது இறங்கி விட்டது என்று சொன்னால் அந்த மலை சுக்குநூறாக போய்விடும். ஆனால் அந்த வலியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கினார்களே. மலை மீது குர்ஆனுடைய வசனம் இறங்கினால் மலை சுக்குநூறாக போய்விடும். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தாங்குகிறார்கள் என்றால் மாமலையும் தாங்க முடியாத மன்னவனின் மாமலையை மாமன்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்குகிறார்கள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு மிகுந்த ஆற்றலை அல்லாஹ் தஆலா தந்திருந்தான் என்பதை இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். புகாரியில ஒரு ஹதீஸ் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைப்பதற்கு தக்பீர் கட்டுவதற்கு தயாராக நிற்கிறார்கள். திரும்பினார்கள், தக்பீர் கட்டாம திரும்பிட்டாங்க. அப்போது சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், மாறி மாறி நிக்கிறீங்க, கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறது உங்களுடைய சஃப்புகளினுடைய நிலை, எனவே நீங்கள் அதை சரிபடுத்திக் கொள்ளுங்கள். அகீமு சுஃபூஃபக்கும் வ அத்திம்மு ருக்குஅக்கும், ருக்குவை நீங்கள் பரிபூரணப்படுத்துங்கள், வ சுஜூதக்கும் உங்களுடைய சஜிதாக்களையும் பரிபூரணப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி அராக்கும் மின் வராஇ லஹரி கமா அராக்கும் மின் கப்லி, நீங்கள் எப்படி உங்கள் முன்னால் உள்ளதை பார்க்கிறீர்களோ நான் எனக்கு பின்னால் இருப்பதையும் அதே போல பார்க்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஆற்றல் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ்வுடைய வல்லமையால் கிடைத்தது. வேற எந்த மனிதருக்கும் இப்படிப்பட்ட ஆற்றல் கொடுக்கவில்லை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா. சுராக்கா வரலாறு தெரியும் நமக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் புறப்படுகிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்பட்ட மக்கத்து காபிர்கள் அறிவிப்பு செய்தார்கள், நபியின் முஹம்மதின் தலையை யாரேனும் கொண்டு வந்தால், இல்லை அவரை பிடித்து நீங்கள் கொண்டு வந்தாலே அவருக்கு 100 ஒட்டகைகள் பரிசு என்று சொல்லப்படுகிறது. குதிரை வீரராக இருக்கக்கூடிய சுராக்கா வேகமாக வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து எதிரிகளிடத்திலே கொடுத்து விடலாம் என்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ வந்த நோக்கமும் தெரியும், இந்த உலகத்திற்காக ஆசைப்பட்டு அந்த வேலையை மட்டும் செய்யாதே சுராக்கா, என்னை விட்டுவிடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருந்தும் மீறி சுராக்கா வருகிற போது பூமிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், ஹுதி, அவனை பிடி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட அந்த பூமி அவரது காலை பிடித்தது. புகாரியினுடைய ஹதீஸ். அந்த பூமி அவரது காலை பிடித்தது. என்னை விட்டு விடுங்கள், தெரியாமல் வந்து விட்டேன் நாயகமே, என்னை விட்டு விடுங்கள். திரும்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமிக்கு உத்தரவிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமையால் திரும்ப அந்த பூமியிலிருந்தும் விடுபட்டு நிற்கிற சுராக்கா திரும்பவும் அதே மாதிரி பிடிக்க வரும்போது இதே மாதிரி 2-3 தடவை நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது முறை முட்ட விட்ட போது சுராக்கா சொன்னார், நாயகமே, இதுக்கு மேல நான் உங்களை இடையூறு செய்ய மாட்டேன், இதோ இதுதான் ஷார்ட்கட்டு என்று சுராக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழி சொல்லி அனுப்பினார். பிடிக்க போன சுராக்கா வழி சொல்லி அனுப்புகிறார், நாயகமே இந்த வழியாக போனா நீங்க சீக்கிரமா போயிடலாம், யாரேனும் வந்தா நான் தடுத்துக் கொள்கிறேன், நான் வேறு வழியில அப்படியே அவங்களை மாத்தி விட்டுறேன் நாயகமே, நீங்கள் தைரியமாக போகலாம் என்று சுராக்கா அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுராக்காவிடத்திலே ஒரு வாக்கு ஒன்று கொடுத்தார்கள். சுராக்கா, நீங்கள் இந்த உதவி செய்கிறீர்கள் அல்லவா, நான் ஒரு வாக்கு உங்களுக்கு தருகிறேன். பாரசீகத்தினுடைய ஒரு தங்க காப்பு இருக்கிறது, பாரசீக மன்னன் அணியக்கூடிய ஒரு காப்பு, அந்த காப்பு உன்னுடைய கைகளுக்குள் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
காலம் கடந்தோடி விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். பாரசீகத்தினுடைய கனிமத் பொருட்கள், எப்போதும் கனிமத் பொருட்கள் வருகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்திக் கொண்டு போக மாட்டார்கள். இப்போது வேகமாக போகிறார்கள். பாரசீகத்தில் இருந்தும் கனிமத் பொருள் வந்திருக்கிறது என்பதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதையோ வேகமாக தேடுகிறார். சஹாபாக்கள் ஏன் இன்ன வேகமா இப்படி தேடுறீங்களே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார், இதோ சுராகா இப்போது நிற்கிறார், வயது தள்ளாடியவராக நிற்கிறார், பாரசீகத்திலிருந்தும் கனிமத் வந்திருக்கிறது, நிச்சயமாக மன்னனுடைய காப்பு இருக்கும். அதை எடுக்கிறார். சுராகா அவருடைய கையில் கொடுத்து விட்டு மறுவேளை பார்த்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்லியமாக இது போன்ற செய்தியை சொல்லி தந்திருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மிக உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கிறான், மற்ற மனிதர்களை காட்டிலும் தனித்துவத்தோடு வாழ வைத்திருக்கிறான் என்பது புரியும். இன்னொரு ஒரு செய்தியும் நம்ம புரியணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒருத்தன் வம்பு பண்ணிட்டே இருந்தான். என்னன்னே தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்தாலே கோபமாயிருவான். நல்ல ஆள் தான், ஊர்ல நல்ல ஆள் தான், இந்த அச்சரத்தை மட்டும் எனக்கு பிடிக்கலன்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்தா மட்டும் பிடிக்கல, என்னன்னே தெரியல, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு எரிச்சலா வருது அப்படின்னு கோவப்படுவான், என்னெல்லாமோ திட்டுவான். என்னப்பா ஆச்சு, நல்ல மனுஷன் தானப்பா, என்ன பார்த்து ஏன்ப்பா உனக்கு எவ்வளவு கோவம் வருது? இல்ல அது என்னன்னு தெரியல, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அப்ப அல்லாட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தன்னை திட்டுவதாக யாரையாவது பார்த்தால், அல்லாஹ்வை திட்டுறதா இருந்தா பதில் சொல்லிடுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சாதாரண இல்ல, கோபக்காரங்க. தன்னை திட்டுவதாக பார்க்கிற போது அல்லாட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்க. யா அல்லாஹ் நீ பாத்துக்க அப்படின்னு. அல்லாஹ் சொன்னான், நீங்க உங்களுக்கு அனுமதி தர, நீங்க என்ன வேணாலும் செஞ்சீங்க, உங்க விருப்பப்படி நீங்க அவரை தண்டிச்சுக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொன்னான். அப்போது அந்த மனுஷன் வர்றாரு, அதே மாதிரியே முறைச்சிக்கிட்டே வர்றாரு. பூமியே இவரது காலை புடி அப்படின்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன போது என்ன செய்ய, பூமி அப்படியே அவரது காலை பிடித்தது. அப்படியே உள்ள போறாரு. அப்ப கேட்கிறாரு, கெஞ்சுறாரு, என்ன விட்டுருங்க மூசா, என்ன விட்டுருங்க மூசா, நான் என்ன பக்கமே வர மாட்டேன், முறைக்கவே மாட்டேன், விட்டுருங்க என்ன. எவ்வளவு நாள் உங்களை கண்டிச்சேன், என்னை பார்த்து ஏன் முறைக்கிற, என்ன ஏன் திட்டுற, நான் உனக்கு என்ன பண்ணேன்? உள்ள போகுது, இடுப்பு வரைக்கும் போனது, அப்போதும் கெஞ்சுகிறார். நெஞ்சு வரைக்கும் போகிறது, அப்போதும் கெஞ்சுகிறார். அப்போது அல்லாஹ் சொன்னான், முழுசா உள்ள போயிட்டார். அல்லாஹ் சொன்னான், இவ்வளவு தூரம் அவர் கெஞ்சுகிறாரே, எத்தனை முறை மூசா மூசா என்று கூப்பிடுகிறார், அவரை விட்டால் என்ன, இவ்வளவு நீங்கள் கல் நெஞ்சவரா, இரக்கமில்லாத மனதை உள்ளவரா, ஏன் இப்படி செய்கிறீர்கள் மூசா? இத்தனை முறை மூசா மூசா என்று கத்தியவர் ஒரு முறை அல்லாஹ் என்று சொல்லியிருந்தாலே நான் காப்பாற்றி இருப்பேன். ஆனால் ஏன் உங்களுக்கு இரக்க மனசே இல்லையா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான் என்கிற செய்தி அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல இருக்கு. அதே மாதிரி செய்தியை இங்கே பொருத்தி பார்க்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையே உருவானவர்கள் என்கிற செய்தியை முஹத்திஸீன்கள் இந்த நிகழ்வின் மூலமாக எடுத்து காண்பிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி பல்வேறு நிகழ்வுகளை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குமார்களோடு பேச வேண்டியது இருக்கும், வஹி வரும். அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் தங்கி இருக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கப்படுகிறது. கீரை வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கீரையை பார்த்துவிட்டு கொஞ்சம் கிண்டி பார்க்கிறார்கள். சஹாபாக்கள்கிட்ட நீங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க. நான் சாப்பிடல. என்ன நாயகமே, உங்களுக்கு தான் பிடிக்குமே, எந்த உணவும் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்காதே, ஏன் தந்து விட்டீர்கள்? அப்போது இதுல பூண்டும் வெங்காயமும் இருக்கிறது, அதை நான் சாப்பிட்டால் மலக்குமார்கள் வருகிற போது அவர்களுக்கு வாடையால் நான் இடையூறை தந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் சாப்பிடவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி கொடுத்தார்கள் என்கிற செய்தியை ஹதீஸில் பதிவு செய்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியை பெறுவதற்காகவே, மலக்குமார்களை சந்திப்பதற்காகவே, அவர்களோடு உரையாடுவதற்காகவே தனித்துவத்தோடு இயங்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பைஹக்கியில ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸை மட்டும் சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்வேன். ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை அப்படியே தூக்கி கொண்டு வருகிறார். நாயகமே, கால் நடக்க முடியவில்லை என்னுடைய பையனுக்கு, சின்ன பையன், மூளையும் அந்த அளவுக்கு சரியாக பரிபூர்ணத்துவம் பெற்ற ஒரு பிள்ளையாகவும் இல்லை. லுகருடைய நேரத்திலே தன்னுடைய பிள்ளையை தூக்கி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார் அந்த பெண்மணி. ஹாதா அலாமா தரா முந்த உலித ஃபதுருல்லாஹ. நாயகமே, இப்போது இந்த புள்ளை எப்படி இருக்கிறதோ இதே மாதிரி தான் பிறந்ததிலிருந்தே இருக்கு, எந்த முன்னேற்றமும் இல்லை, மூளை வளர்ச்சியும் பெரிதாக இல்லை, காலும் அந்த அளவுக்கு நடப்பதற்குண்டான நிலை இல்லை. நான் வளர்த்து விட்டேன், எனக்கு இப்போது வயதாகி விட்டது, நீங்க அல்லாஹ்ட்ட ஒரு துவா செய்யுங்களேன். என்ன துவா? ஃபதுருல்லாஹ யுமீதஹு, இந்த புள்ள மௌத்தாகட்டும் துவா செய்யுங்க. எனக்கு பின்னால் இந்த பிள்ளையை பார்ப்பதற்கு ஆள் இல்லை நாயகமே, இயங்காத பிள்ளையாக இருக்கக்கூடிய, முடங்கி இருக்கக்கூடிய இந்த பிள்ளையை பார்ப்பதற்கு ஆள் இல்லை என்கிற போது எனக்கு முன்னால் இந்த பிள்ளை வஃபாத்தாகிவிட வேண்டும் என்று நாயகமே நான் உங்களிடத்திலே தூக்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏம்மா அப்படி துவா செய்யணும்? நான் ஒரு துவா செய்யறேன், போர்க்களத்தில் உங்கள் பிள்ளை போரிட்டு ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்று அதனால் நீங்களும் சொர்க்கத்தில் நுழைவீர்கள், அப்படி ஒரு துவாவை செய்யவா நாயகமே? நிச்சயமாக செய்யுங்கள் நாயகமே. கருணை கொலையை எதிர்பார்த்து வந்த அந்த தாயிடத்தில் மிக பெரும் வாய்ப்பை சலுகையை கேட்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கே நாம் யோசிக்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளையை பார்க்கிற போதே அவர்களது எதிர்காலத்தை குறித்து சொல்கிறார்கள். போர்க்களத்தில் இந்த பிள்ளை ஷஹீதாகும், அதனால் நீயும் சுவனத்தில் நுழைவாய் என்கிற சுவனத்தை சோபனமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய பார்வையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையும் ஒன்றல்ல. நம்ம பாக்கெட்ல பேனா வச்சுட்டே ரூம் ஃபுல்லா தேடுவோம், பேனா எங்க வச்சேன்னு தெரியலையே, செல்ல எங்க வச்சேன்னு தெரியலையே. காலையில எந்திரிச்ச உடனே நமக்கு என்ன முதல்ல என்னத்தை தேடுவோம்? மனைவி இருக்காளா இல்லையா, பிள்ளைங்க இருக்காங்களா இல்லையா, செல்போனை எங்க, என்னன்னு கேட்டா டைம் தான் இந்த கிளாக் இருக்கப்பா, செல்போனை எங்க, அது கிடைக்கலன்னு வைங்க, அன்னைக்கு தொலைஞ்சு போச்சு. நம்ம பக்கத்துல இருக்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியலங்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் முன்னால் பார்ப்பதை போல் நான் பின்னாலும் பார்க்கிறேன் என்கிறார்கள். எதிர்காலத்தை குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளையின் முகத்தை பார்த்து சொல்கிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த அம்மாவிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பிள்ளை மௌத்தாகிற புள்ள இல்ல, இந்த தீனை ஹயாத்தாக்குற பிள்ளை. இந்த பிள்ளையால் தீனை அல்லாஹ் ஹயாத்தாக்குவான், ஒருபோதும் அப்படி சொல்லாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போலவே யமாமா யுத்தத்திலே ஷஹீதானது அந்த குழந்தை. பெரிய பிள்ளையாகி அந்த ஊனமெல்லாம் குணமாகி எழுந்து அங்கே போர்க்களத்தில் ஷஹீதாகுகிற அளவுக்குண்டான நிலையை பெற்றது. அதன் மூலமாக இருவருக்கும் சுவனம் கிடைத்தது என்கிற செய்திகள் எல்லாம் குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை போன்ற மனிதர் என்று அல்லாஹ் சொல்ல சொன்னதற்கான காரணம் என்ன? அப்ப ஏன் அப்படி சொல்லணும் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து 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 கடவுளாக்கி விட்டார்கள் அல்லவா? இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு அற்புதத்தை காண்பிக்கிற போது சுண்டு விரலை கொண்டு சந்திரனை பிளக்கிறார்கள், தங்களுடைய விரல்களுக்கு இடையே இருந்து தண்ணீரை வரவழைக்கிறார்கள். இன்னும் ஏராளமான அற்புதத்தை இவர்கள் சொல்கிறார்கள். பூமி அவனை பிடிக்கிறது, வானம் பொழி என்கிற போது மழையை பொழிகிறது, நடந்தால் நிழல் கூட வருவதில்லை, ஈ இவர்கள் மீது அமர்வதில்லை. இந்த அதிசயத்தை எல்லாம் பார்த்துவிட்டு நாளை ஒருவர் கடவுள் என்று சொல்லிவிடக் கூடாது அல்லவா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல இவர்களுக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி மனிதர் தான் என்று நாயகமே நீங்கள் சொல்லுங்கள். அவர்கள் பணிவின் அளவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களை சொல்லியிருந்தாலும் தனி சிறப்புகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது புகழ் ஓங்கியது என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை புரிந்தவர்களாக, அவர்களது ஷஃபாத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay.